அடுத்ததாக we round up.
2023-24 மதிப்பீட்டு ஆண்டுகளில் இதுவரை வரி செலுத்தாத நபர்களின் வீடுகளுக்கு சென்று வரி வசூலிக்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்த உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தீர்மானித்துள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
இந்த வேலை திட்டம் இன்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகம் சேப்பாலிகா சந்திரசேகர தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தின் முதல் 9 மாதங்களில் இறைவரி திணைக்களம் 1417 பில்லியன் ரூபாவை வரியாக வசூலித்துள்ளது. அது இந்த வருடத்தில் இலக்கிடப்பட்ட வருமானத்தின் 70% தாண்டியுள்ளது என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்திற்கான வரி வருமான இலக்கு 2024 பில்லியன் ரூபாய் எனவும் நிலுவையில் உள்ள 600 பில்லியன் ரூபாய் வரி வருமானம் வசூலிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சுயமதிப்பீட்டு கொடுப்பனவுகளின் கீழ் வரி செலுத்தாதோரின் வளாகத்துக்கு சென்று வரியை வசூலிக்க உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தீர்மானித்துள்ளது. அதன்படி செலுத்தப்படாத சுய மதிப்பீட்டு வரியை சட்ட நடைமுறைக்கு ஏற்ப உடனடியாக வசூலிக்க உள்நாட்டு இறைவரி திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. பண்டாரகம பகுதியில் பட்டத்தினை பறக்கவிட்டுக் கொண்டிருந்த 2 சிறுவர்கள் மின்சாரம் தாக்கி பலத்த காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் செலுத்திய பட்டமானது மின்கம்பத்தில் சிக்கிய நிலையிலேயே குறித்த அனர்த்தம் நேர்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பண்டாரகம பகுதியைச் சேர்ந்த 13 வயதுடைய சிறுமிகள் இருவரே இவ்வாறு காயமடைந்துள்ளனர். பொலன்னறுவை பகமூன வீதியில் இன்று அதிகாலை காட்டு யானை தாக்கி 28 வயதுடைய இளைஞன் உயிரிழந்துள்ளார். இளைஞன் ஓட்டிச் சென்ற வேன் வீதியில் சென்று காட்டு யானையுடன் மோதியுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த காட்டு யானை வேனை யோதா கால்வாயில் கவிழ்த்துள்ளது. சம்பவத்தின் போது உயிரிழந்த இளைஞர் மாத்திரமே வேனில் இருந்ததாகவும் சுற்றுலாவுக்கு சென்று சிலரை இறக்கிவிட்டு வீடு திரும்பும் போதே இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அம்பாறை புத்தங்கல வீதியில் உள்ள கழிவு மறுசுழற்சி நிலையத்தின் அருகில் இறந்து கிடந்த யானை தொடர்பில் விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த சனிக்கிழமை குறித்த யானை அப்பகுதியில் குவிந்துள்ள குப்பைகளை உண்ட நிலையில் திடீரென உயிரிழந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு போலீசார், வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்கள உத்தியோகத்தர்கள் சென்று விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். அத்துடன் யானையின் இறப்புக்கான காரணம் என்ன என்பது தொடர்பில் இதுவரை எவ்வித தகவலும் வெளியாகவில்லை. அத்துடன் வனஜீவராசிகள் திணைக்களம் குறித்த யானையின் மரணம் தொடர்பான காரணத்தை உடற்கூற்று மருத்துவ பரிசோதனையின் பின்னரே அறிய முடியும் என தெரிவித்துள்ளது. கண்டி உள்ளக விளையாட்டரங்கில் கடந்த 4, 5 மற்றும் 6ஆம் திகதிகளில் நடைபெற்ற அகில இலங்கை பாடசாலைகளுக்கு இடையிலான ஊசோ குத்துச்சண்டை போட்டியில் முல்லைத்தீவு மாணவர்கள் இருவர் தங்கம் மற்றும் வெண்கல பதக்கங்களை வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளனர்.
புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரி மாணவி ஜூட் வசீகரன் டிவோன்சி 18 வயதுக்குட்பட்ட 60 முதல் 65 கிலோகிராம் எடைப்பிரிவில் தங்கப் பதக்கத்தினையும், முல்லைத்தீவு மகாவித்தியாலய மாணவன் 20 வயதுக்குட்பட்ட 70 முதல் 75 கிலோகிராம் எடைப்பிரிவில் வெண்கல பதக்கத்தினையும் வென்று வரலாற்று சாதனை படைத்து பாடசாலைக்கும் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளார்கள். கடந்த மாதம் 28, 29 மற்றும் 30ஆம் திகதிகளில் ரத்னபுரி நியூ டவுன் உள்ளக விளையாட்டரங்கில் நடைபெற்ற அகில இலங்கை பாடசாலைகளுக்கு இடையிலான தைக்வண்டோ போட்டியில் 18 வயது பிரிவில் 59 முதல் 69 கிலோ எடை பிரிவில் குறித்த மாணவி வெண்கல பதக்கத்தினை பெற்று பாடசாலைக்கும் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.